என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் கணவன் அப்படிங்கிற அமைப்பு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட கணவன் அமைவார் என்பதை பற்றியான ஒரு சிறு விளக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் கணவர் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடிய அமைப்பு வந்து மூன்று விஷயங்கள். ஒன்று, களத்திர காரகன் ஆணுக்கு சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ களத்திர காரகனாக வரக்கூடிய கிரகம் பெண்ணுக்கு செவ்வாய். அப்படி அந்த செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கணும் ஒரு பெண் ஜாதகத்தில். அப்படி என்றால் நல்ல கணவர் யோகத்தை அது அமைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் வந்து ஆட்சி அல்லது உச்சம் பெற்று இருக்கணும். லக்னத்துக்கு செவ்வாய் பாவியாக இல்லாமல் இருக்கணும். அதே போல் செவ்வாய் நீச்சம் பெறாமல் பகை வீடுகள் இல்லாமல் இருக்கணும். ராகு கேதுக்களுடன் செவ்வாய் சேராமல் இருக்கணும். சனியுடன் செவ்வாய் சேராமல் இருக்கணும். இப்படி அமைப்பு இருந்துட்டாலே அந்த பெண்ணுக்கு நல்ல கணவன் அப்படிங்கிற அந்த யோகம் உண்டு. செவ்வாய் வந்து நான் சொன்ன கிரக அமைப்புகளில் ராகுடன் கேதுவுடன் சனியுடன் சேரவே கூடாது. அப்படி சேரும்போது அவர்களுக்கு வந்து கணவன் யோகத்தை அந்த பலம் குறை குறைக்க செய்யுது. ஸோ இந்த மாதிரி களத்திர காரகன் செவ்வாய் பலமாக இருக்கும்போது கணவன் அப்படிங்கிற ஸ்தான பலம் அவர்களுக்கு நல்லா கிடைக்குதுங்க. இது நிதர்சனமான ஒரு அனுபவ உண்மை. இது போக ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்குது. அந்த ஏழாம் அதிபதி தான் களத்திர கா ஸ்தானாதிபதி. அப்போ அந்த ஏழாம் பாவம், அந்த ஏழாம் அதிபதி திருமண வாழ்க்கை சொல்லக்கூடிய பாவம், அதன் அதிபதி அந்த ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். அப்போ தான் அந்த ஜாதகத்துக்கு ஒரு நல்ல கணவன் அப்படிங்கிற அமைப்பை அது கொடுக்கும். அதே போல் ஒரு பெண் ஜாதகத்தில் மட்டும் எட்டாவது பாவத்தையும் திருமணத்திற்கு கணவனுக்கு சேர்த்து பார்க்கணும். எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம். அந்த எட்டாம் இடம் வந்து ஒரு பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானமாக வர்றதுனால அந்த எட்டாம் பாவ அதிபதியும் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்து தான் அந்த மாங்கல்ய பலத்தை, அந்த கணவருடைய யோகத்தை தீர்மானம் செய்யணும். ஸோ இந்த மூன்று அமைப்புகளும் ஒரு பெண் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நல்ல கணவன், நல்ல திருமண வாழ்க்கை அமையும். இதில் ஏதாவது ஒன்று கூட குறைய இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும்.
அப்போ ஒரு இந்த ஜாதகங்களுக்கு ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி இந்த கிரகங்கள் யாரு அப்படின்னு எடுத்துட்டா பன்னெண்டு பாவங்களுக்கும் ஏழு எட்டு குடையவர்கள் அப்படின்னு ஒரு விளக்கம். அப்படின்னா மேச லக்னத்தில் பிறந்த பெண்ணுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய். ஸோ செவ்வாய் களத்திர காரகனாக ஆகிறாரு. அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் அந்த ஜாதகத்தில் நல்ல பலமாக இருக்கும் பட்சத்தில் நல்ல கணவன் யோகத்தை அந்த ஜாதகர் அடையும். அதே போல் சுக்கிரன் செவ்வாய் நீச்சமாகாமல் பகை வீடுகள் இருக்காமல் ஒரு பலம் இல்லாத நிலையில் இருக்கும்போது அவர்களுக்கு கணவன் யோகத்தை சிறப்பாக அமைப்பதில்லை. இது வந்து இந்த ஜாதக அந்த கணவன் பெண் ஜாதகத்திற்கு மேச லக்னத்திற்கு உண்டான அமைப்பு. ஒரு ரிஷப லக்னத்தில் பிறந்த பெண்ணுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய், எட்டாம் அதிபதி குரு. அப்போ ஏழு குடைவன் செவ்வாயும் எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம் சொல்லக்கூடிய குருவும் அந்த ஜாதகத்தில் பலமாக இருந்தால் நல்ல கணவன் அந்த ஜாதகத்திற்கு அமைப்பு உண்டு. கூட களத்திரக்காரகன் செவ்வாயும் பலம் பெற்றிருக்கணும். மிதுன லக்னம், இந்த மிதுன லக்னத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு ஏழாம் அதிபதி குரு, எட்டாம் அதிபதி சனி. ஸோ குரு சனி இந்த ரெண்டு பேரும் நல்ல பலமாக இருக்கும் போதும் செவ்வாய் என்ற அந்த காரக கிரகம் பலமாக இருக்கும் போதும் நல்ல கணவனை அதை அமைச்சு கொடுக்குது. அதே போல் கடக லக்னம், கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் அதிபதி சனீஸ்வர பகவான், எட்டாம் இடத்துக்கும் சனிதான் அதிபதியாக வர்றாரு. அப்போ சனி பகவானும் செவ்வாயும் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அந்த பெண்ணுக்கு நல்ல கணவன் அமைப்பை அதை ஏற்படுத்தி கொடுக்குது. அடுத்து சிம்ம லக்னம், இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் அதிபதி சனி, எட்டாம் அதிபதி குரு. அப்போ சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களும் செவ்வாய் என்ற காரக கிரகம் மூணு பேரும் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நல்ல கணவன் யோகத்தை அமைச்சு கொடுக்குது. அடுத்து கன்னிகா லக்னம், இந்த கன்னி லக்னத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு ஏழாம் அதிபதியாக குருவும் எட்டாம் அதிபதியாக செவ்வாயும் வருவதனால் இந்த குரு செவ்வாய் அது போக காரக கிரகம் செவ்வாயாக இருப்பதனால குரு செவ்வாய் ரெண்டு பேரும் சிறப்பாக இருக்கும்போது அந்த ஜாதகத்தில் அந்த பெண்ணுக்கு நல்ல ஒரு கணவன் யோகத்தை அது கொடுக்குது. அதே போல் துலாம் லக்னத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாயும் எட்டாம் அதிபதியாக சுக்கிரனும் வருவதால் சுக்கிரன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் பலமாக இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு நல்ல கணவன் யோகத்தை கொடுக்குது. அடுத்து விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு சுக்கிரன் ஏழாம் அதிபதி, புதன் எட்டாம் அதிபதி. அப்போ ஏ புதனும் சுக்கிரனும் காரக கிரகமாக செவ்வாய் மூன்று பேரும் நன்றாக இருக்கும்போது நல்ல கணவன் யோகத்தை கிடைக்கு கொடுக்குது. அடுத்து தனுசு லக்னம், இந்த தனுர் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி புதன், எட்டாம் அதிபதி சந்திரன். புதன் சந்திரன் இது இல்லாமல் செவ்வாய்ங்கிற காரக கிரகம் இவர்கள் மூணு பேரும் பலமாக இருக்கும்போது அந்த ஜாதகத்துக்கு நல்ல சிறப்பான கணவன் கிடைக்குது. அடுத்து மகர லக்னம், மகர லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி சந்திர பகவான், எட்டாம் அதிபதி சூரிய பகவான். சூரியன் சந்திரன் பிளஸ் காரக கிரகம் செவ்வாய் இந்த மூன்று பேரும் நன்றாக இருக்கும்போது மகர லக்னத்தில் பிறந்த பெண்ணுக்கு நல்ல கணவன் யோகத்தை அது கொடுக்குது.
அடுத்து கும்பலக்னம். கும்பலக்னத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு ஏழாம் அதிபதி சூரியன், எட்டாம் அதிபதி புதன். இந்த சூரியன் புதன் ரெண்டு கிரகங்களும் அதோடு காரக கிரகமாக செவ்வாயும் பலமாக இருக்கும்போது நல்ல கணவன் யோகத்தை அது கொடுக்குது. அடுத்து கும் மீன லக்னம். இந்த மீன லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி புதன், எட்டாம் அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரனும் புதனும் நல்ல அமைப்பிலும் அதே போல் செவ்வாய்ங்கிற காரகிரகம் நல்லா இருக்கும்போதும் நல்ல கணவன் யோகத்தை கொடுக்குது. ஸோ இந்த பன்னிரு பாவங்களுக்கும் ஏழாம் அதிபதியும் மாங்கல்யஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதியும் சிறப்பாக இருக்கும்போது அவர்களுக்கு நல்ல கணவனும், செவ்வாய்ங்கிற கணவனை குறிக்கூடிய காரகிரகம் நல்லா இருக்கும்போது நல்ல கணவன் யோகத்தை கொடுக்குது. அதாவது இந்த கிரகங்கள் குறிப்பாக பகை வீட்டில் இல்லாமல், நீச்சம் பெறாமல், பாவிகளுடன் சேராமல் அப்படி இருக்கும்போது நல்லது. சுப கிரக பார்வை இருந்தால் மிக சிறப்பு. இதெல்லாம் இந்த அமைப்புகள் வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்துட்டாலே திருமண வாழ்க்கை, கணவன் நன்றாக அமைப்பு, நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும் என்பது நிச்சயமாக சொல்லலாம். இது போக இந்த ஏழாம் அதிபதி அந்த கணவன் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருந்தால் எப்படியெல்லாம் கணவன் அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு விளக்கம். பொதுவாக இப்போ வந்து ஒரு ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஒரு பெண்ணுக்கு இருந்தால் அந்த கணவர் நல்ல ஒரு அதிகார தோரணை உள்ள கணவராக இருப்பார். அதே மாதிரி நல்ல ஒரு அமைப்பு, அந்தஸ்து, கௌரவம், சுய கௌரவத்தோடு இருக்கக்கூடிய நபராக இருப்பார். நல்ல வாழ்க்கையில் ஒரு தரமான ஒரு அந்தஸ்துள்ள வாழ்க்கை, சொத்துக்களை சேர்த்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நிலையில் அந்த கணவர் இருப்பார். அந்த பெண்ணுக்கு அந்த அந்த லக்ன பாவம் அந்த ஏழாம் அதிபதிக்கு நல்ல சுப சுபத்தன்மையில் பாவமாக இருக்கணும். அங்கு வந்து பாவிகள் தொடர்பு இல்லாமல் இருந்தால் அது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். அதோடு செவ்வாய்ங்கிற காரக கிரகம் பலமாக இருக்கும்போது சிறப்பான கணவன் நிச்சயமாக அவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி இரண்டாவது பாவத்தில் அந்த ஏழாம் அதிபதி இருக்கும்போது அவர்களுக்கு வந்து கணவன் அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து அந்த பெண்ணுக்கு வந்து நல்ல ஒரு கணவர் தனம் பணத்தை தேடி ஓடக்கூடிய நபராக இருப்பார். பணம் சம்பாதிப்பதில் மிக குறியாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அதே மாதிரி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு தன்னிறைவு பெற்ற நபராக இருப்பார். பொருளாதாரம் அவர்களுக்கு எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். குடும்பத்தை நல்லா நேசிக்கக்கூடிய ஒரு கணவராக அந்த பெண்ணுக்கு கிடைக்கும். ஸோ இது இதோட செவ்வாய் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் பலமாக இருக்கும்போது நல்ல கணவன் யோகத்தை கொடுக்கும். இந்த ரெண்டாவது பாவம் அந்த ஏழாம் அதிபதிக்கு சுபத்தன்மையோடு இருக்கணும். பாவிகள் தொடர்பு இல்லாமல் இருக்கும்போது, சுப கிரகங்கள் பார்வை இருக்கும்போது இந்த பலன் நிச்சயமாக நன்றாக இருக்கும். அதே போல் ஒரு பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி மூன்றாவது வீட்டில் இருக்கும்போது அப் அந்த பெண்ணுக்கு கணவனாக வரக்கூடியவர் ஒரு பெரிய சிறப்பான கணவராக இருக்கும் வாய்ப்பு இருக்காது. அதே போல் அங்கே களத்திர தோஷத்தை அந்த பெண்ணுக்கு அது ஏற்படுது. கணவன் மேல் அவர்களுக்கு நிறைய பற்றுதல் இருக்காது. அதே மாதிரி நிறைய முயற்சிகள் செய்து தான் வாழ்க்கையில் ஒரு ஜெயிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். அதே மாதிரி இவர்களுமே கணவனை நிறைய தேடி அலையணும். திருமண காலங்களில் திருமணத்துக்காக நிறைய ஒரு தேடல் இருந்தால் தான், முயற்சிகள் நிறைய எடுத்தால் தான் நல்ல கணவன் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். இந்த இடத்திற்கு சுபகிரக பார்வை இருந்தாலோ, அந்த ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் சுபத்தன்மையோடு இருந்தாலோ இந்த பலன்கள் பெருசாக பாதிக்காது. ஆனாலும் மூன்றாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம் என்பதால் அங்கே அது களத்திர தோஷத்தை ஏற்படுத்தி திருமண வாழ்க்கையில் பெரிய ஒரு பற்றுதல் இல்லாத நிலையை அந்த க பெண்ணுக்கு ஏற்படுத்துது.
இது போக நாலாவது வீட்டில் ஏழாம் அதிபதி இருந்தால் நாலாம் இடம் சுகஸ்தானம். அப்போ அந்த பெண்ணுக்கு நல்ல சுகமான நிம்மதியான கணவன் கிடைப்பார். கணவனால் நிம்மதி கிடைக்கும், நல்ல ஒரு சுகம் கிடைக்கும். கணவன் சொத்து, இடம், நிலம், வீடு, வாகனம் அப்படி சொத்துகளோடு இருக்கக்கூடிய கணவனை அந்த பெண் அடையக்கூடிய யோகம் உண்டு. இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் ஏழாம் அதிபதி நாலாவது வீட்டில் இருக்கிறது கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ அந்த கேந்திராதிபத்திய தோஷம் அங்கு சுபத்தன்மை இருந்தால் பெரிய பாதிப்பு இருக்காது. சுபகிரக பார்வை இருந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. அப்போ வந்து அந்த தன்மைகள் மாறுபடும். கேந்திராதிபத்திய தோஷம் என்பது அங்கே ஒரு தோ ஒரு சின்ன எரர் கொடுக்கும். செவ்வாய் பலமாக இருக்கும்போது அந்த தோஷம் பெருசாக அவர்களை பாதிப்பதில்லை. ஸோ இந்த நாலாம் இடம் ஒரு சிறப்பான இடம்தான் அந்த ஏழாம் அதிபதிக்கு. அடுத்து ஏழாம் அதிபதி ஐந்தாவது பாவத்தில் இருந்தால் ஒரு பெண்ணுக்கு கணவன் பூர்வ புண்ணிய பலத்தால் நல்ல கணவன் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த கணவனால் நல்ல ஒரு அந்த பெயர் புகழ் கிடைக்கும். அந்த கணவன் நல்ல ஒரு ஆன்மீக பற்றுள்ள நபராக இருப்பார், தெய்வீக சிந்தனை உள்ள நபராக இருப்பார், தெய்வ அனுகிரகம் பெற்ற நபராக இருப்பார், நல்ல ஒரு ஒரு குடும்பத்தை பொறுப்பாக நடத்தக்கூடிய கணவராக இருப்பார். அது வந்து பூர்வ புண்ணிய பலம் பெற்ற அமைப்பு. அதனால் அந்த கணவன் உங்கள் பூர்வ புண்ணிய பலத்தினால, உங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தினால உங்களுக்கு நல்ல கணவர் கிடைக்கும். ஸோ இந்த இடம் சுபத்தன்மையாக அந்த இடம் அந்த அந்த அதிபதிக்கு சுபத்தன்மையாக இருக்கணும். சுபர் பார்வை இருக்கணும், பாவிகள் தொடர்பு இருக்கக்கூடாது. அதே போல் அந்த இடத்துல வந்து கிரகம் பலமாக இருக்கணும், பகை வீடாவோ நீச்ச வீடாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது அது நல்ல தன்மையை ஏற்படுத்துது. இதோடு செவ்வாய் பலமாக இருக்கும்போது இன்னும் அந்த இடம் மிக சிறப்பாக அடையுது. ஐந்தாம் இடம் என்பது ஒரு நல்ல பாவம். அதுபோல ஆறாம் இடத்தில் ஏழாம் அதிபதி நின்ற ஒரு பெண் ஜாதகத்தில் கணவர் எப்படி அமைவார் என்றால், கணவர் கடன், நோய், வழக்கு இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று இருக்கக்கூடிய நபராக இருப்பார். இல்லாட்டி மூணுமே இருக்கக்கூடிய நபராக இருப்பார். கணவரால் கடன்கள் ஏற்படும், கணவனால் கணவனுக்கு நோய் ஏற்படும். அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை இருக்காது, இருவருக்குமே கருத்து வேறுபாடுகள் நிறைய வந்துட்டே இருக்கும். திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. இவர்களுக்கு வந்து திருமண பிரிவு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுத்துது. நிறைய பேர் விவாகரத்து, டைவர்ஸ் அப்படின்னு போறாங்க. அந்த ஆறாம் பாவம் வந்து எதிரிகள் ஸ்தானம், சத்துரு ஸ்தானம். அப்போ வந்து ரெண்டு பேரும் சத்துருவா இருக்காங்க, ஒருவருக்கு ஒருவர் எதிரியாக நினைக்கிறாங்க. ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை அப்படி உள்ள கணவன் அந்த அமைப்பு அந்த பெண்ணுக்கு கிடைக்குது. அப்ப இந்த ஆறாவது பாவத்தில் அந்த ஏழாம் அதிபதி இருக்கிற அந்த பெண் ஜாதகத்துல செவ்வாய் பலமாக இருக்கும்போது இந்த தன்மைகள் கொஞ்சம் மாறுபடும். அங்கு சுப கிரக பார்வை இருந்தால் இந்த தன்மைகள் கொஞ்சம் குறையும். இதுதான் ஒரு பேலன்ஸ் பண்ணும். ஆனால் ஆறாம் இடம் என்பது நல்ல பாவம் இல்லை, நல்ல கணவர் அமைப்பை அந்த பெண்ணுக்கு இந்த பிறவியில் அது கொடுக்கறதுக்கு தவறுதுங்க. அடுத்து ஏழாம் இடம், ஏழாம் இடத்தில் ஏழாம் அதிபதி அப்படி இருக்கார் அப்படின்னா இது ஒரு நல்ல அமைப்பு தான். கணவர் நல்ல அந்தஸ்துள்ள கணவர், கணவர் தேடி நீங்க அலைய போக வேண்டிய நிலை இருக்கும். அதாவது திருமண வாழ்க்கையில் கணவரை தேடி போய் அமைக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதே போல கணவருக்கு கீழ்ப்பணிஞ்சு தான் நீங்க இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். கணவர் சொல்ல மீற முடியாது. ஆனால் நல்ல ஒரு கணவர் அந்தஸ்தாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். அந்த ஏழாவது பாவம் என்பது ஏழாவது ஆட்சி பெற்றனால கணவனால் உங்களுக்கு நிச்சயமாக சிறப்பு உண்டு. நல்ல கணவன், நல்ல அந்தஸ்துள்ள குடும்பம், நல்ல வாழ்க்கை துணை அமையும். இந்த இடம் அந்த ஏழாம் அதிபதிக்கு ஆட்சி வீடா இருக்கிறனால பிரச்சனை இல்லை. பாவிகள் தொடர்பு இல்லாமல் இருக்கணும். சுபகிரக பார்வை இருந்தால் இன்னும் சிறப்பு. அதே போல செவ்வாய் உங்களுக்கு காரக கிரகம் பலமாக இருக்கும்போது இந்த பலன் இன்னும் உங்களுக்கு அதிகமாகும்.
இது ஒரு சுபத்தன்மையான இடம் தான். அடுத்து ஏழாம் அதிபதி எட்டாவது வீட்டில் இருக்கிறப்ப அது மறைவு ஸ்தானம். எட்டில் ஏழாம் அதிபதி மறையும் போது கணவனால் நிம்மதி இருக்காது, கணவன் ஊதாரியாக இருப்பார். கணவன் வந்து ஒரு குடும்பத்தை பொறுப்பாக நடத்த முடியாத கணவனாக, வருமான குறைவுள்ள நபராக இருப்பார். எதுலையுமே ஒரு அவருக்கு ஒரு பிடிப்பு இருக்காது. நிறைய அவமானங்கள் கணவனால் ஏற்படும், தோல்விகள் ஏற்படும், குடும்பத்தில் பிரிவுகள் ஏற்படும். நிறைய நிறைய பேர் எட்டாவது வீட்டில் போய் ஏழாம் அதிபதி இருக்கிறப்ப அந்த கணவனால் நிம்மதி இழக்கிறாங்க, கணவனை பிரியக்கூடிய நிலை அவர்களுக்கு ஏற்படுது. ஸோ அந்த எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கிறப்ப அந்த மாங்கல்ய ஸ்தானாதிபதி கெடாம இருந்தால் இன்னும் கொஞ்சம் பலம் நல்லா இருக்கும். ஸோ செவ்வாய் நல்லா இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த எட்டாம் வீட்டுக்கு சுபகிரக பார்வை இருந்தால் இந்த பலன்கள் குறையும். ஆனாலும் எட்டில் ஏழாம் அதிபதி இருப்பது பெரிய சிறப்பு இல்லை. அடுத்து ஒன்பதாம் பாவத்தில் ஏழாம் அதிபதி போய் நின்ற அமைப்புள்ள ஒரு கண பெண்ணுக்கு கணவர் பூர்வ புண்ணிய பலத்தாலும் முன்னோர்கள் செய்த பலத்தாலும் நீங்க செய்த புண்ணியத்தினாலும் உங்களுக்கு நல்ல கணவன் யோகம் உண்டு. கணவன் நல்ல ஒரு அந்தஸ்துள்ள நல்ல பா மற்றவங்க மதிக்கிற மாதிரி ஒரு கணவன் கிடைப்பார். அதே மாதிரி அந்த கணவன் வந்து உங்களுக்கு உங்கள் கணவனால் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய நிம்மதிகள் கிடைக்கும். நிறைய உங்களை வந்து அவர் வந்து தெய்வீக சிந்தனை, இறை வழிபாடுகள், ஞானம், தவம், யோகம் இதிலெல்லாம் ஒரு நல்ல தேர்ச்சி பெற்ற நபராக இருப்பார். இதெல்லாம் நாட்டமுள்ள நபராக இருப்பார். அவருக்கு வந்து நிறைய தெய்வ காரியங்களை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இந்த ஒன்பதாம் வீட்டில் ஏழாம் அதிபதி இருப்பது என்பது ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருப்பது வாழ்க்கையில் நல்ல ஒரு புண்ணியம். அப்போ உங்கள் நீங்கள் செய்த புண்ணியத்தினால் உங்களுக்கு நல்ல கணவர் கிடைத்து அதனால் உங்களுக்கு புகழ், பாக்கியம், நிம்மதி கிடைக்கும். இது நல்ல பாவம். இந்த இடம் வந்து அந்த ஏழாம் அதிபதிக்கு சுபத்தன்மை உள்ள இடமா இருக்கணும். பொதுவாக திரிகோணத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் நன்மை தான் செய்யும். இருந்தாலும் சுபத்தன்மை, சுப பார்வை இருந்தால் இன்னும் சிறப்பு. அடுத்து ஏழாம் அதிபதி பத்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்புள்ள அந்த பெண்ணுக்கு பத்தாம் இடம் ஒரு ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்போ கணவன் அப்படிங்கிற அந்த க நபர் வந்து நல்ல ஒரு தொழில், ஜீவன வசதி, வாழ்க்கையில் ஒரு தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கையில் பொறுப்புள்ள நபராக இருப்பார். அதுவும் கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்தும். ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருப்பது கேந்திராதிபத்திய தோஷம். அந்த தோஷங்கள் சின்ன சின்ன த பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட அங்கு சுபத்தன்மை இருந்தால், அந்த ஏழாம் அதிபதி பத்தாம் வீட்டில் போய் பகை இல்லாமல் சுபத்தன்மையோடு இருந்தாலும் சுபர் பார்வை பெற்றாலும் பிரச்சனை இல்லை. பாவிகளுடன் சேர்ந்து அங்கு சுபத்தன்மை இல்லாமல் இருந்தால் அந்த கேந்திராதிபத்திய தோஷம் உங்களுக்கு பெருசாக தொந்தரவு பண்ணும். ஆனாலும் பத்தாம் இடம் என்பது ஒரு நல்ல கேந்திரஸ்தானம், முதன்மை கேந்திரஸ்தானம்ங்கிறதுனால அந்த இடத்துல ஒரு ஏழாம் அதிபதி இருப்பது என்பது கணவன் நல்ல சொத்துகளுடன், நல்ல ஒரு தொழில் அந்தஸ்துடன், நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு. அப்படி ஒரு கணவன் உங்களுக்கு கிடைப்பார். அதுவும் ஒரு நல்ல இடம்தான். அங்கே வந்து அந்த சுபத்தன்மை இருந்தால் இன்னும் சிறப்பு. ஸோ இதோடு செவ்வாயுடைய காரக கிரகம் உங்களுக்கு பலமாக இருக்கும்போது நல்ல ஒரு புண்ணிய பலனாக கணவன் கிடைப்பார். அடுத்து பதினொன்றாம் இடம், இது லாபஸ்தானம், உபஜயஸ்தானம். பதினொன்றாம் வீட்டில் ஏழாம் அதிபதி இருக்கும்போது நல்ல கணவர், லாபங்களை நிறைய ஈட்டக்கூடிய கணவர், கணவனால் உங்களுக்கு நல்ல லாபங்கள், உங்களுக்கு நல்ல நிம்மதி, நண்பராக பழகும் நிலை, கணவன் மனைவி நண்பராக ஒரு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருப்பாங்க. அப்படி நண்பராக பழகும் நிலை. இப்படியெல்லாம் கணவர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு பொருளீட்டக்கூடிய கணவனாக இருப்பார். நிறைய கணவன் வந்து வெளி வெளியே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிலை, வெளியே இருக்கக்கூடிய நிலையில் கணவன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இது மாதிரி பதினொன்றாம் பாவத்தில் ஏழாம் அதிபதி இருக்கும்போது ஒரு நல்ல நிலை தான். ஆனால் அங்கே சுபத்தன்மையோடு இருக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விதி. சுபர் பார்வை இருக்கணும், பாவைகளுடன் சேரக்கூடாது. இந்த பதினொன்றாம் இடத்தில் ஒரு ஏழாம் அதிபதி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல லா கணவனால் லாபங்கள் கிடைக்கும். அந்த கணவன் கொஞ்சம் தூரமாக கிடைக்கும், உங்களுக்கு பக்கமாக இருக்காது, கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். அதே போல் ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கார் அப்படின்னா இந்த பன்னிரெண்டாம் இடம் வந்து அயனசயன மோட்சஸ்தானம், விரயஸ்தானம். அப்போ உங்களுக்கு பெரும்பாலும் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய கணவன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய கணவன் அப்படி தேடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். அதே போல் கணவன் இவர்களுக்கு நிறைய ஊதாரியாக இருக்காருங்க, நிறைய பேர் செலவாளியாக இருக்காங்க, நிறைய விரயங்களை ஏற்படுத்துகிறாங்க. அந்த பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து ஏழாம் அதிபதி இருக்கும்போது நல்ல ஒரு ஒரு அமைப்புகளை அது கொடுக்க கொஞ்சம் தடையாகுது. வெளிநாட்டில் இருக்கும்போது அந்த தடைகள் மாறி அந்த பிரச்சனைகள் மாறி அவர்களுக்கு நல்ல கணவன் யோகத்தை அது கொடுக்க வைக்குது. ஸோ அப்படி நீங்கள் வந்து வெளியில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கணவன் அமையக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதே போல் அந்த இடத்துல வந்து உங்கள் கணவர் அந்த இடத்துல ஏழாம் அதிபதி பன்னெண்டு இருக்கும்போது உங்களுக்கு கணவர் செலவாளியாகவும் நிறைய விரயத்தை நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையும் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த நிலையை வந்து அங்கே சுபர் பார்வையோ அங்கே சுபத்தன்மையோ இருந்தால் பெருசாக இருக்காது. இது இந்த அமைப்புகள் வந்து அந்த பன்னிரெண்டாம் இடம் அந்த ஏழாம் அதிபதிக்கு நட்பு இட இடமா இருந்தால் ஒரு சுபர் பார்வை இருந்தால் தொந்தரவு பெருசாக இருக்காது, நல்ல அமைப்புகள் உண்டு, நல்ல வெளிநாட்டில் போய் சாதிக்கக்கூடிய நபராக இருப்பார். ஸோ இந்த மாதிரி பன்னிரெண்டு பாவங்களில் உங்களுடைய ஏழாம் அதிபதி இருக்கும்போது கணவனுடைய அமைப்பும் செவ்வாய் அப்படிங்கிற காரகிரகமும் குறி கூட அந்த எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானமும் உங்களுக்கு பலமாகும் போது கணவன் அப்படிங்கிற அமைப்பு இந்த பெண்ணுக்கு நல்ல சிறப்பாக அமையிறாங்க. ஒரு பெண்ணுக்கு கணவன் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு திருமண வாழ்க்கையில் வந்து நல்ல கணவன் அமைவது, நல்ல மனைவி அமைவது, இதுதான் ஒரு ரெண்டு பேரும் புரிஞ்சு வாழ்கிறது வாழ்க்கை இருக்குது. அது பெரிய ஒரு குடிப்பினைன்னு சொல்லுவாங்க. தாம்பத்திய உறவு கணவன் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அது வந்து அந்த அமைப்பு வந்து நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு அதற்குண்டான எளிய இறை வழி வழிபாடுகளை முறையாக செய்து அந்தந்த கிரக தோஷங்களை நிவர்த்தி செய்து நல்ல ஒரு இப்போ உங்கள் ஜாதகத்தில் இப்படி அமைப்பு இருக்குன்னா அது வந்து அதை பலப்படுத்துகிற மாதிரி அந்த இடத்த சுபர் கிரகம் உங்கள் ஜாதகத்தில் பார்க்குற மாதிரி உங்கள் கணவனை அமைச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கும். ஸோ இது வந்து இப்படி பார்த்து அந்த சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுடைய திருமண வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
Saravana Peedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.